ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ. நம்ம இன்னைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா திருநாதகிரி முருகன் ஆலயம். Welcome to Srimetro Tamil channel. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம.
விசேஷ முத்துரையுடன் அருளும் நாதகிரி முருகன். சிவமாகிய நாதமும் ஹரியாகிய கிரியும் இணைந்து ஹரிஹர சாநித்தியத்துடன் திகழும் அற்புத தலம் நாதகிரி. ராஜபாளையம் தென்காசி மார்க்கத்தில் சிவகிரி தாலுகாவில் கூடலூர் என்னும் பகுதியில் அமைந்துள்ளது இந்த மலைக்கோயில். மலைக்கு மேல் அழகுற கோயில் கொண்டிருக்கிறார் பாலமுருகன். சித்தர்மலை, தெய்வமலை, சஞ்சீவி மலை, முக்திமலை, முருகாச்சலம், தவமலை, ஞானகிரி, பிரம்மகிரி, தீர்த்தகிரி, பதுமகிரி என பல பெயர்கள் இந்த தலத்துக்கு உண்டு. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருத்தலம் இது. பெரும்பாலான கோயில்களில் வேலேந்திய வண்ணம் கடகஸ்தத்துடன் திகழும் முருகப்பெருமான் இங்கே அபய வரதகஸ்தத்துடன் அருள்கிறார். வேறெங்கும் காண்பதற்கு அரிய திருக்கோலம் இது என்கிறார்கள். இந்த தலம் சிவவிஷ்ணு அம்சத்துடன் விளங்குவதை உணர்த்தவே முருகனை வரதகஸ்தத்துடன் அமைத்தனர் என்கிறார்கள் பெரியோர்கள். ஆறுமுக சிவம் என்று முருகனை போற்றுவர் ஆன்மீக ஆன்றோர். அத்தகைய முருகப்பெருமானின் கிரீடமும் வரதகஸ்தமும் இங்கே பெருமாளின் அம்சத்தை காட்டுகின்றன என்று சிறப்பிக்கிறார்கள் பக்தர்கள். தேடி வரும் அடியவர்களுக்கு வரம் வாரி வழங்க வரதகஸ்தத்துடன் அஞ்சேல் என்று அவர்களுக்கு அருள் புரிய அபயகஸ்தமும் காட்டித் திகழ்கிறாராம் நாதகிரி முருகன். கண்மலரில் தன்னருளை காட்டியருளும் இந்த பெருமானை தரிசித்த கணத்திலேயே நம் சங்கடங்கள் யாவும் விலகும் என்றும், கண்கண்ட தெய்வமாகத் திகழும் இந்த முருகனை வழிபட்டால் வேண்டுதல்கள் யாவும் விரைவில் நிறைவேறும் என்றும் சிலிப்புடன் சொல்கிறார்கள் இந்த கந்தனின் கருணையை அனுபவத்தில் உணர்ந்த உள்ளூர் பக்தர்கள். அடியவர்களை ஆட்கொண்ட முருகன் இம்மலையில் எழுந்தருளிய காரணத்தை அழகாக விவரிக்கிறது தலபுராணம்.
நால்மறை பொருளோனே நாதகிரி பெருமானே என்று அருணகிரிநாதரால் பாடப்பட்ட ஸ்தலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் பெரிய சுந்தரத்தேவர், உமையப்பத்தேவர், சின்ன சுந்தரத்தேவர், யோகி சண்முகம் பரதேசி இவர்களால் இந்த கருவறை நிறுவப்பட்டு எல்லாமல்ல ஞானமே வடிவமாக விளங்கக்கூடிய சச்சிதானந்த சத்குருவாய முருகப்பெருமான் முருகனே சிவனாகவும் சிவனே முருகனாகவும் இங்கே மலைமேல் அமர்ந்திருக்கின்றார். இந்த தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு முருகனுக்கு தனி சிறப்பு என்றால் இங்கே பகவான் வந்து முத்திரையை வந்து அபய முத்திரையாக வைத்திருக்கின்றார். அபயம் என்று வருபவர்களுக்கு கர்மவினையை அகற்றும் கருணாகர மூர்த்தியாக இந்த முத்திரை தரித்து இங்கே இருக்கின்றார். வேறு எங்குமே இந்த அபயக்கரம் கொடுத்த அந்த வரவேற்கக்கூடிய முத்திரை, ஆசீர்வதிக்கக்கூடிய முத்திரை எங்கேயுமே காண கிடையாத ஒன்று. மேலும் இந்த நாதகிரி நால்மறை பொருளோனை நாதகிரி பெருமானை என்று ஏன் கூறுகிறோம் என்றால் பஞ்சபூதஸ்தலங்களுக்கு நடுநாயகமாக இருக்கின்றதால் இங்கே சச்சிதானந்த சத்குரு சித்தர்கள் வடிவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். மேலும் இந்த மலைக்கு எதிரே உள்ள இந்த கூடலூர் மலையானது நிருதிமலை என்று கூறுவார்கள். இங்கே பௌர்ணமி இரவன்று சித்தர்கள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாலும் சித்தருடைய சாம்ராஜ்யம் நிகழ்வதாலும் இங்கே அம்பாள் தவக்கோலத்தில் நிஷ்டாங்க சயனமாக அமர்ந்து சடையை விரித்து முகம் காட்டி வயிறோடு சேர்ந்து கால் பதிக்கும் இடமாக அந்த மலை திகழ்வதால் இந்த மலையை வரும் தரிசித்து வரும் பக்தர்கள் கோடான கோடி. சித்தர்கள் சாம்ராஜ்யம் நிகழ்வதாலும் இங்கே ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய கல் அத்தி சுனை இங்கே இருப்பதாலும் நோய் தீர்க்கக்கூடிய தீர்த்தமாக அருமருந்தாக இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
தேவேந்திரனின் மகன் சேந்தன் அசுரர்களுக்கு பயந்து மறைந்து வாழ்ந்தான். பிறகு சிவபெருமானின் அருளாசிப்படி இந்த மலைக்கு வந்து கடுந்தவம் புரிந்தான். அசுரர்களை அழித்த முருகப்பெருமான் சேந்தனுக்கு இந்த மலையில் அருள் வழங்கினாராம். இங்கே முருகனின் தரிசனம் கண்ட தேவர் கூட்டம் ஓம் நம சிவாய என்று முழங்கிட அந்த நாதம் கைலாயத்தை எட்டியது. அதன் காரணமாக நாதகிரி என்னும் பெயர் பெற்றது இந்த புராணத்தலம். அசுரனை அழித்த முருகன் ஆனந்தமாக இம்மலையில் எழுந்தருளினார். அகத்தியர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வாமதேவன் போன்ற சித்த புருஷர்களும் மகான்களும் நாதகிரி முருகனை வழிபட்டு அருள் பெற்றனர். இங்கு தவம் செய்த முனிவர்களும் சித்தர்களுமே மலையில் மரங்களாகவும் செடிகளாகவும் மலைக்கற்களாகவும் திகழ்கிறார்கள் என்பது நம்பிக்கை.
இந்த மலை சிவனே முருகனாகவும் முருகனே சிவனாகவும் அமர்ந்திருக்கின்றனால் சச்சிதானந்த சத்குருவாக மக்கள் வழிபடுகின்றார்கள். இங்கே உச்சி பிள்ளையார் உள்ளது மற்றும் இங்கே குகைகள் உள்ளது. பதினெட்டு சித்தர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. சித்தர்கள் வணங்கும் சிறந்த பூமியாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு நடுநாயகமாகவும் இங்கே முருகப்பெருமான் விளங்குகின்றார். இங்கே கீழே நாதகிரி முருகனுடைமை முத்துப்பாண்டிய சுவாமி ஐயா அவர்கள் கூறியது போல என்னுடைய தகப்பனார் அவர் அருள்வாக்கு சித்தர், அவர் கூறியது போல இங்கே கிரிவலம் ஏற்படுத்தப்பட்டது. இங்கே சித்தருடைய சாம்ராஜ்யம் நிறைந்தும் மலைகள் அனைத்தும் மூலிகை வனமாக திகழ்கின்றது. அதனால்தான் சதுரகிரி, அதற்கு அடுத்ததோர் சிவகிரி, அதை தொடுத்ததோர் நாதகிரி என்று சொல்லுவார்கள். பஞ்சகிரியில் இறுதி கிரியாகவும் முருகனுடைய ஸ்தலமாகவும் இங்கே விளங்கி கொண்டிருக்கின்றது.
சங்கநிதி பதுமநிதியை தன்னகத்தே கொண்டிருந்த இந்த திருக்குன்றம் யுகம் யுகமாக பூதகணங்களால் பாதுகாக்கப்பட்டதாம். அகத்திய மாமுனிவர் தவம் செய்த இடங்களில் நாதகிரியில் திகழும் குகை கோயில் மிக முக்கியமானது. இங்ஙனம் தெய்வ சாநித்தியத்துடன் திகழ்வதால் இந்த மலையை தெய்வ திருமலை என்றும் போற்றுகிறார்கள். நாதகிரியின் மகிமையை உணர்ந்த பெரியோர்கள் இந்த தலத்திற்கு ஏற்ற வகையில் மிகவும் சிறப்பாக முருகனின் திருமேனியை இங்கு பிரதிஷ்டை செய்ய விரும்பினார்களாம். புளியங்குடி அருகிலுள்ள கற்பக நாச்சியார் மலையில் வெளிப்பட்ட கற்களை கொண்டு சிறந்த சிற்பி ஒருவரின் மூலம் மூலவர் முருகனை செய்தனர். அடியார் ஒருவர் அந்த அற்புத திருமேனியை தலையில் சுமந்து வந்து நாதகிரியில் பிரதிஷ்டை செய்தாராம். மலையின் மீது கிழக்கு நோக்கி அருள்கிறார் முருகன். இங்கே விநாயகர் பீடம், சப்த கன்னியர் சன்னதி, அவர்கள் நீராடிய சுனை, ஹனுமனின் திருவுருவம், ஸ்ரீராமரின் பாதச்சுவடு, காமதேனு லிங்கத்தின் மேல் பால் சொரிவது போன்ற சிற்பக்காட்சி ஆகியவற்றை தரிசிக்கலாம். சப்த கன்னியர் நீராடிய சுனையின் தீர்த்தம் சகல பிணிகளையும் போக்கவல்லது. சுனையின் அடியில் விநாயகப் பெருமானின் பீடம் அமைந்துள்ளது. தினமும் விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்ட அம்மையார் இருவரின் ஜீவசமாதிகளும் சுனையின் அடியில் இருப்பதாகச் சொல்லுகிறார்கள். இந்த அற்புத தலத்திற்கு வாய்ப்பிருக்கும் அன்பர்கள் ஒரு முறை சென்று வாருங்கள்.